தமிழ்நாடு நாம நினைச்சது போல இல்லை, நிலைமையே வேறு. அமித் ஷா கைக்கு போன உளவுத்துறை ரிப்போர்ட். உள்துறை அமைச்சர் அமித் ஷாவிற்கு தமிழக பாஜக தொடர்பான முக்கியமான உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக பாஜக ஸ்கோர் செய்ய தவறிவிட்டதாக அந்த உள்துறை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மத்திய உளவுத்துறை சார்பாக எடுக்கப்பட்ட அறிக்கையில் தமிழக பாஜக இதில் சரியாக செயல்படவில்லை. அங்கே உள்ள மக்களே பாஜக நிலைப்பாட்டை ஏற்கவில்லை. பிரச்சனையை மக்களிடம் இவர்கள் சரியாக கொண்டு செல்லவில்லை. ஆனால் திமுக அவர்களின் நிலைப்பாட்டை கொண்டு சென்றுவிட்டது. மக்கள் திமுகவின் பிரச்சனையை நம்புகிறார்கள். ஆனால் பாஜக சொல்வதை பார்த்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். காரணம், தமிழக பாஜக இதில் துரிதமாக செயல்படவில்லை. திமுக சத்தமின்றி இதில் கேம் ஆடிவிட்டது. ஆனால் பாஜக மிஸ் செய்துவிட்டது. நிலைமை பாஜக நினைச்சது போல இல்லை, நிலைமையே வேறு மாதிரி இருக்கு என்று உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று அமித்ஷாவின் மேஜைக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் டெல்லியில் உள்ள பாஜக தேசிய தலைவர்களுக்கு தமிழக பாஜக பிரிவு மீது அதிருப்தி இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பலத்த பேச்சு எழுந்துள்ளது. திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்தை மாநில பாஜக கட்சி முறையாக கையாள தவறியதே இதற்கு காரணம் என கருதுகின்றனர். இவ்விவகாரம் தமிழக பாஜகவுக்குள் புதிய பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. முன்னதாக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இல்லாத போது தமிழக பாஜகவுக்கு அண்ணாமலை தலைமை தாங்கினார். பின்னர் கூட்டணியை மனதில் வைத்து அண்ணாமலை நீக்கப்பட்டார். நயினார் நாகேந்திரன் புதிய மாநில தலைவரானார். அண்ணாமலை தலைமை பதவியை மீண்டும் பெற முயன்று வருகிறார். திருப்பரங்குன்றம் சம்பவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள அண்ணாமலை திட்டமிட்டு வருகிறார் என்கிறார்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.